இந்த ஐஸ்வர்யவான் அவன் பாதாளத்துக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பண்றான்னா ஃபீல் பண்றான். எங்க போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்றான்? இப்படி பண்ணிட்டனே அப்படின்னு ஃபீல் பண்றான். ஐயோ என் என் சகோதரர்லாம் இப்போ நரகத்துக்கு வந்துருவாங்களேன்னு ஃபீல் பண்றான் பாரு. அவன் ஒரு வேளை இந்த கூட்டுக்குள்ள இருக்கும் பொழுது, சரீரத்துக்குள்ள இருக்கும் பொழுது ஃபீல் பண்ணியிருந்தான்னு வச்சுங்களேன், அவன் கண்டிப்பா நரகத்துக்கு போயிருக்க மாட்டான். நிறைய பேர் என்ன பண்றது தெரியுங்களா? உயிரோடு இருக்கும்போது, நீங்க பொதுவா உலகத்துல பாத்தீங்கன்னா உயிரோடு இருக்கும்போது பச்சை தண்ணி கூட மொண்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. செத்ததுக்கு அப்புறம் பாருங்க பால் ஊத்தி நிற்பாங்க. ஆமேன். புது புது ட்ரெஸ்ஸாக எடுத்துட்டு வந்து போடுவாங்க. ஏன்டா உயிரோடு இருக்கும்போது ஒரு நயா பைசா கொடுத்து நீ உதவி செய்யல, ஒரு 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 பண்டிகை கூட வந்து பார்த்ததில்ல, ஒரு நல்ல வார்த்தையை பேசுனதில்ல. செத்ததுக்கு அப்புறம் பா பார்த்துருக்குறீங்களா? செத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உழுந்து உழுந்து என்னென்னவோ செய்வாங்க. இந்த காரியம் இந்த தேவசலம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பயங்கரமாக செய்வாங்க பாருங்க. மாலையெல்லாம் போடுவாங்க, விதவிதமாக என்னென்னவோ செய்து ஊரெல்லாம் கூப்பிட்டு சோற போடுவாங்க. அவங்க உயிரோடு இருக்கும்போது அதெல்லாம் செஞ்சிருந்தா அவங்க இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருப்பாங்க பாருங்க.